Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
பெரியவர்களை பார்த்து சிறியவர்களும் குடிக்க கற்றுக்கொள்கிறார்கள். சிறு வயதிலேயே குடிக்கடிமையாகி வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறார்கள். மது உறுப்புகள் எல்லாவற்றையும் அழித்து இறுதியாக நம்மையும் இறுதிச் சடங்கிற்கு அழைக்கிறது.
குழந்தைகளே, வெள்ளிக்குட்ட அறிவொளி இயக்கம் சார்பா ஒரு பேச்சு போட்டி நடக்க இருப்பதா போன வாரமே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கு எல்லாம் தயாரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இங்கு அமர்ந்திருக்கும் என்னை போன்றோருக்கும் எனக்கு கல்வி கற்பித்து வாழ்க்கை வழிகாட்டியாய் இருக்கும் என் ஆசிரியருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் மதுவை ஒழிப்போம். மது என்ற வார்த்தை இரண்டு எழுத்துக்களை கொண்டதுதான். ஆனால் அதனால் வரும் விளைவுகளோ பல மடங்கு. மது ஒரு போதை. அதை குடித்து போதைக்கு அடிமையாகிறோம். மதுவால் பல குடும்பங்களில் நிம்மதி சந்தோஷம் இன்றி இருக்கின்றார்கள். சமுதாயத்தில் அவர்களுக்கு இருக்கும் பொறுப்புகளையும் மரியாதைகளையும் அழித்துக் கொள்கிறார்கள். மது ஒரு கொடிய விஷம். அது கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பவர்களையும் அழிக்கும், கூட இருப்பவர்களையும் அழிக்கும். இவ்வளவு நமது சர்க்கார் இதற்கு ஒரு மதுபான கடை அமைத்து நடத்துகிறார்கள். அரசாங்கமே மதுவிற்கு துணை போகிறது என்றால் அது எவ்வளவு கேவலம். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்று வசனம் எழுதினால் மட்டும் போதாது என்பதை அரசாங்கம் அறிய வேண்டும். மக்களை நல்ல பாதையில் கொண்டு செல்ல வழிவகை செய்ய வேண்டும். இங்குதான் முக்கியமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசாங்கம் மதுவை தடை செய்தால் மட்டும் அதை ஒழிக்க முடியுமா? கள்ளச்சாராய காய்ச்சி குடிக்கும் அளவிற்கு மக்கள் மதுவின் மீது பாசமும் நேசமும் வைத்துள்ளார்கள். இன்னும் சில வருடங்கள் கழித்து பார்க்கும்போதுதான் கள்ளச்சாராயத்தால் எத்தனை உயிர்கள் கரை ஒதுங்கும் என்று தெரியும். இங்கு மதுவை குடிக்காதீர்கள் என்று சொல்லவில்லை, மதுவை ஒழிப்போம் என்று சொல்லவில்லை. மாணவர்களாகிய நாம் மதுவின் பக்கம் செல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாக இருப்போம். மதுவை ஒழிப்போம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், மதுவிலிருந்து நாம் ஒதுங்கி இருப்போம். நன்றி, வணக்கம்.
நல்ல கருத்துக்களை நல்லா பேசின. அருமை அருமை. மதுவை ஒழிக்கணுங்கிற தலைப்புல இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் சொல்லணும்னு உனக்கு எப்படி கண்ணா தோணுச்சு?
தினமும் இப்படி குடிச்சிட்டு வரைய பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குன்னு ஏதாவது நீ நினைச்சு பாக்குறியா?
அப்படி தாண்டி குடிப்பேன், என்ன பண்ணுவியா பண்ணிக்கோடி.
இப்படியே குடிச்சிட்டு வந்து குடும்பத்தையே நீ நாசமாக்குற.
உன்ன மாதிரி மாணவர்கள் தான் தம்பி இன்னைக்கு சமுதாயத்துக்கு அவசிய தேவை. நீ நல்லா படித்து எதிர்காலத்தில் வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும். அருமையான கருத்துக்களை தெளிவாக பேசுனதுக்காக உனக்கு என்னுடைய பேனாவையே அன்பளிப்பாக தரேன். வாழ்த்துக்கள்.
சின்ன வயசில் மதுவை ஒழிப்போன்னு பேசிய ஒருத்தன் அவனே வளர்ந்து மதுவுக்கு அடிமையாக இருக்கிறானே, இதுக்கெல்லாம் காரணம் யார்? அவனை பெற்றவங்களா, நண்பர்களா, சமூகமா, இல்லை தெருவுக்கு தெரு மதுபான கடை வச்சு நடத்துகிற அரசாங்கமா?
டேய், சும்மா தண்ணி மாதிரி தான்டா இருக்கும். வாழ்க்கையில் 1000 கஷ்டம் இருக்கும்டா. இது ஒரே ஒரு தடவை குடிச்சு பாரு, எல்லா கஷ்டமும் மறந்துடும், மனசு லேசாயிரும்.
பணமெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்டா, இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. குடிடா பார்த்துக்கலாம்.
அவ விட்டு போனா என்னடா, ஊர் உலகத்தில் வர பொண்ணா இல்லை? அதெல்லாம் ரெண்டு பீரை போடு, தானாக எல்லாம் மறந்துடுவேன்.
இக்குடும்பத்தின் மூலமாக நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, மதுவை குடிக்காதீங்கனோ மதுவை ஒழிச்சாகணுமோ சொல்ல போகிறதில்ல. நீங்கள் குடிக்கிற மதுனால உங்களை சுற்றி இருக்கிற யாருக்கும் எந்த தொந்தரவும் வரக்கூடாது. அப்படி சுற்றி இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு வருதுன்னா அப்படிப்பட்ட மதுவே நமக்கு வேணாம். அப்படிப்பட்ட மதுவை தான் நம்ம ஒழிக்கணும். எத்தனையோ பிரச்சனைகளை காரணமாக சொல்லி மது குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி குடிக்கிறதால அவங்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருதா? இல்லவே இல்லை. இன்னும் பல பிரச்சனைகளை தான் தேடிக்கிறாங்க.
மது பிரச்சனைகளுக்கான தீர்வல்ல, அது அழிவுக்கான தேர்வு.
ஒழிப்போம் ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம். மதுவை ஒழிப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம். மதுவை ஒழிப்போம்.
குடி குடியை கெடுக்கும் குடிப்பழக்கம் உடல் நலக்கேடு. எவன் எப்படி போனா என்ன, பாட்டில விற்கிறான் பாடு. ஆலமரத்து அடியில சீட்டு கட்டு மடியில, மிஸ்கிட்ட வாங்குனேண்டா தடியில, டாஸ்மாக்கு தடையில்ல. பிராக்குல வாங்குவே கடையில, எதுவும் கிடைக்கலன்னு வாங்குவே புகையில. போத தலைக்கேறுது, தான தலையாடுது, காலும் விளையாடுது, சோகம் மறந்தோடுது. போத தலைக்கேறுது, தான தலையாடுது, காலும் விளையாடுது, சோகம் மறந்தோடுது.